வணக்கம். கரும்பலகையில் 1000 என்று பெரிதாய் எழுதிவிட்டு வகுப்பறையில் தொடர்ந்து சலசலப்பை ஏற்படுத்திக் கொண்டிருந்த மாணவனை பார்த்து அவனது ஆசிரியர் இது எவ்வளவு என்று கேட்டார். உடனே அவன் 1000 என்று பதிலளித்தான். இப்போது ஆசிரியர் கூடுதலாக ஒரு சுழியை அந்த எண்ணின் வலப்பக்கம் எழுதி இணைத்துவிட்டு இப்போ இது எவ்வளவு என்று சொல் என்று அவனிடம் திரும்பவும் கேட்டார். 10,000 என்று உடனடியாக பதில் சொன்னான். உடனே அந்த ஆசிரியர் இன்னொரு சுழியை அந்த எண்ணின் இடப்பக்கம் எழுதிவிட்டு தம்பி இது என்னவாம் அப்படின்னு கேட்டார். அதே 10,000 என்று அவன் உடனே பதில் சொன்னான். ஆசிரியர் மெல்ல அவனை பார்த்து கண் சிமிட்டி புன்னகைத்துக் கொண்டே, தம்பி பார்த்தாயா, ஒரு முக்கியத்துவமற்ற எண் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த எண்ணை பின்தொடர்ந்து செல்லும் போது அதன் மதிப்பு உயர்கிறது. அதே எண் அந்த முக்கியத்துவம் வாய்ந்த எண்ணிற்கு முன்னால் செல்ல முயற்சிக்கும் போது அதற்கு மதிப்பு ஒன்றுமில்லாமல் போகிறது. இதை போன்றதுதான் ஆசிரியராகிய எனக்கும் மாணவராகிய உங்களுக்கும் இடையே உள்ள உறவும். ஒரு மாணவன் தன் ஆசிரியரை பின்தொடர்ந்து சென்றால் அவனது மதிப்பு எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிதும் கூடும். அதுவே எதிர்மாறாக அமைந்தால் என்ன நிகழும் என்பதை உன்னால் உணர முடியும் என்று சொல்லி முடித்தார். இது வகுப்பறை விதி மட்டுமல்ல, வாழ்க்கையின் விதிமுறையும் கூட. நன்றி, வணக்கம்.